வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் ஓரிதழ் தாமரை மூலிகையை காட்ட போகிறேன். இதை பாருங்கள், இதுதான் ஓரிதழ் தாமரை, சரிங்களா? இது சித்த மருத்துவத்துலேயும் அடுத்தது ஆயுர்வேதா மருத்துவத்துலேயும் நம் முன்னோர்களும் சித்தர்களும் இதை எதற்கு பயன்படுத்தப்பட்டார்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து பயன்படுத்தப்பட்டதில் இந்த மூலிகையும் ஒன்றுங்க. இது வந்து சித்த மருத்துவத்துலேயும் ஆயுர்வேதா மருத்துவத்துலேயும் ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்து நீர்த்து போன விந்துவை வந்து இருங்க செய்வதற்காகவும் விந்துவில் உயிரணு உற்பத்தியை அதிகப்படுத்துவதற்காகவும் இது சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேதா மருத்துவத்திலையும் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் பயன்படுத்தப்பட்டதில் மூலிகையில் இதுவும் ஒன்று பெருமை சேரும். அடுத்தது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணத்தால் வெள்ளைப்படுதல் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பெண்களுக்கு இயல்பாக வெள்ளைப்படுதல் அது இயல்பு தான். ஆனால் அதிக அளவுக்கு அதிகமாக வெள்ளைப்படக்கூடாது, சரிங்களா? அதுலேயும் துர்நாற்றத்தோட வெள்ளைப்படுது அப்படின்னா அதிகப்படியான உடல் உஷ்ணத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கருப்பையில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு அர்த்தம், சரிங்களா? அந்த பெண்களும் ஆண்களும் இதை வந்து பொதுவாக நான் சொல்லக்கூடிய மெத்தடில் இதை சாப்பிடும் பொழுது ஒரு ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே அவங்க வந்து குணம் குணம் அடைய முடியுங்க. இந்த மூலிகை மருந்தை பச்சை எடுத்துக்கோங்க, கடையில் விற்கிறதுலாம் வேண்டாம். இந்த மூலிகை மருந்து விலையற்ற நிலங்களில், இங்கே பாருங்கள், விலையற்ற நிலம் தான் அது. இந்த விலையற்ற நிலங்களில் தேடி பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஒரே ஒரு இதழ் இருக்கும், தாமரைப்பூ மாதிரி இருக்கும். இந்த இதனுடைய பூ இங்கே பாருங்கள், தாமரைப்பூ மாதிரி இருக்குங்க. ஒரே ஒரு இதில் கொண்டு இருக்கும். இதுங்க பாருங்கள், சரிங்களா? ஒரு பில் மாதிரி தான் இருக்கும், பில்லோட பில்லு தான் இது வளரக்கூடியது. இது ஆனால் சின்ன செடி, ஆனால் பெ பெருசு பெருசாக இவ்வளோ ஹைட்டுக்கெலாம் ஒரு ஜான் ஹைட்டுக்கெலாம் இருக்கும், சரிங்களா? அதனால் பாருங்கள், நிறைய பூ வைக்கும். ஆனால் இது இப்போ சாப்பிடும்போது இதில் புழுக்கள் இருக்கும், அதனால் அலசிட்டு சாப்பிடுங்க. இந்த தலைகளை சாப்பிட்டு புழுக்கள் இருக்கும், அலசிட்டு இது எப்படி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நல்லா இதை பால் விட்டு அம்மியில் போட்டு, இல்லைன்னா கல்வம் அம்மி இல்லைன்னா கல்வம் இருந்ததுன்னா பால் விட்டு மைய அரைச்சி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. ஒரு நூறு எம்எல் பால் எடுத்துக்கோங்க. இந்த மருந்தை அரைச்சி எடுத்து அதை உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு பனக்கற்கண்டு ஒரு ஸ்பூன் போடுங்க, தேன் ஒரு ஸ்பூன் போடுங்க. பாலில் மிக்ஸ் பண்ணி காலையில் தினந்தோறும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வாங்க. அதிகப்படியான பிரச்சனையாக இருந்ததுன்னா காலை மாலை இரு வேளை சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே ஆண்களாக இருந்தீங்கன்னா விந்து நீர்த்து போய் இருக்கக்கூடிய விந்து இருங்க செய்யும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விரப்பத்தன்மையை இயல்பாக வர வைக்கும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனையை வந்து சரி செய்யுங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, இதை சாப்பிட்டா மணிக்கணக்கில் வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலாம் அப்படின்னு. அதெல்லாம் சுத்த போய் இந்த மூலிகைக்கு அந்த மாதிரி குணங்கள் கிடையாது. இது வந்து நான் சொன்னக்கூடிய உடல் உஷ்ணத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை மட்டுமே உண்டு, சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு இது எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இது போன்ற வீடியோக்கள் நிறைய போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். See you next video நண்பர்களே. நன்றி, வணக்கம்.